ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண கேஸ்ட்ரைட்டிஸ் அதோடைய மறுபக்கம் தான். ஸோ எதனால் இதுக்கு வந்து நான் செகண்ட் பார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட் பார்ட்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சார் நான் வந்து பேண்டப்ரோசல் மருந்து, மியூக்கன் ஜெல் எல்லாமே எடுத்துக்கிட்டோம் சார், அப்படி இருந்தும் திருப்பி திருப்பி இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனை வந்து எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது சார் அப்படின்றது தான் நிறைய பேருடைய ஒரு கன்சர்னாக நான் கமெண்ட்டில் பார்த்துருந்தேன். சில பேர்லாம் கூட வந்து அந்த எண்டோஸ்கோபி ரிப்போர்ட் கூட எனக்கு அனுப்பியிருந்தீங்க. அனுப்பிட்டு சார் இந்த மாதிரி இந்தந்த இடத்துலலாம் அல்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறமும் எனக்கு வந்து திருப்பி திருப்பி ரெக்கரண்ட்டாக வந்துட்டு இருக்கு, அஸ் முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி அப்படி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நான் என்ன மென்ஷன் பண்ண வரேன்னா, எப்படி இந்த மாதிரி ரெக்கரண்ட்டாக வரதை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு விஷயமா பிரிச்சுப்போம். ஒருத்தவங்க வந்து எண்டோஸ்கோபி பண்ணிட்டீங்க, ஸோ அதுக்கப்புறமும் கேஸ்ட்ரைட்டிஸ் அடிக்கடி வருதுன்றது ஒரு செக்மெண்ட். இன்னொருத்தவங்க எண்டோஸ்கோப்பியே பண்ணலை, ஆனால் அப்பப்போ காரமாக சாப்பிடக்குள்ளே உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் வருது அப்படின்ற மாதிரி ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ மொதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் எண்டோஸ்கோபி எதுவுமே பண்ணலை, ஆனால் அப்பப்போ காரமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் வருது. சில டைமில் காரமாக சாப்பிடாமலேயும் உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் ரொம்ப அதிகமாக, இந்த ஹார்ட் பர்ன் சொல்லிட்டு நெஞ்செரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் இருக்குது. உங்களுக்கு என்னென்னா, ஸோ உங்களுக்கு அடிக்கடி கேஸ்ட்ரைட்டிஸ் வரதுனால நீங்கள் வந்து கேஸ்ட்ரைட்டிஸ்க்குன்னு ஒரு குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஓகேங்களா? சில பேருக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து ரெக்கரண்ட்டாக கேஸ்ட்ரைட்டிஸ் வருதோ, ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட 2 வீக்ஸ்லேருந்து 6 வீக்ஸ் வரைக்கும் இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் ட்ரையல் சொல்லிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்கள் டாக்டர் யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணுறீங்களோ, எந்த ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுறீங்களோ, அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி சார் வந்து எனக்கு அடிக்கடி ரெக்கரண்ட்டாக இந்த மாதிரி இருக்கா, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க உங்களுக்கு வந்து ஒரு 2லேருந்து 6 வீக் வந்து இந்த ஸ்பைசி ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த proton pump inhibitor trial try பண்ணலாம். ஆக்சுவலாக இன்னும் அட்வான்ஸ்டான ப்ரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார்ஸ் வந்துருக்கு. எக்ஸாம்பிள் எசோமிப்ராசோல் சொல்லிட்டு இந்த மருந்து, இது வந்து அமெரிக்கன் கைட்லைன், அமெரிக்கா மாதிரி நாடுகள்லையும் இது அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் டாக்டர், நீங்கள் கன்சல்ட் பண்ணக்கூடிய டாக்டர் வந்து இந்த மெடிக்கேஷன் வந்து 2லேருந்து 6 வாரத்துக்கு வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இது வந்து பேஷண்ட் எண்டோஸ்கோபி பண்ணாதவங்க ஒரு 2லேருந்து 6 வாரம் ட்ரையல் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை சார் நான் எண்டோஸ்கோபி பண்ணிட்டேன், இந்த இமேஜில் வர மாதிரி நிறைய இடத்துல புள்ளி புள்ளியாக அல்சர்லாம் இருக்குது, என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்கள் அல்சர் நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அந்த மியூக்கோசான்ற லேயர் வந்து ரீஃபார்ம் ஆகிறது 2லேருந்து 7 நாள் வரைக்கும் ஆகும், ஓகேங்களா? ஸோ அந்த டைமுக்கு நீங்கள் வந்து காரம், ஸ்பைஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தும் சில பேர் வந்து எண்டோஸ்கோபி பண்ணக்குள்ளே இந்த ஹெச் பைலோரி சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்கும், இந்த பாக்டீரியாவுக்கு டெஸ்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த ஹெச் பைலோரி டெஸ்ட், அதாவது ரெக்கரண்ட்டாக திருப்பி திருப்பி கேஸ்ட்ரிக் அல்சர், நெஞ்செரிச்சல் ரொம்ப அவதிப்படுறவங்க இந்த ஹெச் பைலோரி டெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு எண்டோஸ்கோபி விடக்குள்ளேயே அந்த ஹெச் பைலோரிக்கான டெஸ்ட்டும் பண்ண சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் பாசிட்டிவ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஹெச் பைலோரி சொல்லிவிட்டு இந்த ஒரு பாக்டீரியாக்கான ஒரு கிட் இருக்கும். இது வந்து நீங்கள் 14 டேஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார், ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து 2 வீக்ஸ் ரெஜிமன் மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எண்டோஸ்கோபி பண்ணவங்களுக்கு, எண்டோஸ்கோபி பண்ணாதவங்களுக்கு 2லேருந்து 6 வாரம் நீங்கள் ட்ரையல் எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் உங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸோ கமெண்ட்ஸோ இருந்தால் நீங்கள் இதில் பின் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். So until then, bye from Doctor Sasidharan.